மதுரை மாவட்டம் நாகமலை பாய்ஸ் டவுன் புனித தெலசால் தொழிற்பயிற்சி பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பாக நண்பர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. அந்த விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பரதநாட்டிய கலைஞர் மாணவி செம்மொழி நாயகம் அவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. மாணவி செம்மொழி நாயகம் பல்வேறு மேடைகளில் பரதநாட்டியம் சிறப்பாக நிகழ்த்தி வருகிறார். விழாவில் அவருக்கு பாராட்டுக்கள் குவிந்தது. மேலும் பரதநாட்டிய துறையில் பல சாதனைகளை பெற வேண்டும் என்று அனைவரும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மதுரையில் அனுபவமிக்க மூத்த நேர்மையான செய்தியாளர் திரு சிவக்குமார் அவர்களின் புதல்வி செம்மொழி நாயகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் இளைஞர் நகர அருட் சகோதரர்கள் திரு இனிகோ அமலன், திரு ஆல்பர்ட் விக்டர் மற்றும் திரு பன்னீர் செல்வம் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தனர். நண்பர்கள் சந்திப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது.